Good morning students. பதினோராம் வகுப்பு பாடம் விலங்கியல் அலகு ஒன்று பாடம் உயிருலகம். ஸோ கடைசி கிளாஸு நம்ம பார்த்து மனிதனின் வகைப்பாட்டு படிநிலைகள். ஸோ இப்போ பார்க்க போகிறது சிற்றின கோட்பாடு. சிற்றின கோட்பாடு சிற்றின கோட்பாடு. சிற்றினம் என்பது வகைப்பாட்டின் அடிப்படை அலகாகும். சிற்றினம் அப்படின்னா வகைப்பாட்டிலோட அடிப்படை அலகு. சிற்றினம் என்றால் என்ன? வகைப்பாட்டின் அடிப்படை அலகுன்னு எப்போ கேட்டாலும் சொல்கிற அளவுக்கு தெரியணும். ஸோ சிற்றினம் என்ற சொல் ஜான் ரே என்பவரால் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டில் வெளியான அவருடைய தாவரங்களின் பொது வரலாறு என்ற நூலில் பொது மூதாதையரிடமிருந்து உருவான புறத்தோற்றத்தில் ஒற்றமைந்த உயிரின குழுவே சிற்றினமாகும் என விளக்கியுள்ளார். இப்போ ஜான் ரே அப்படிங்கிறவர் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஒரு நூல், அவருடைய நூல் ஒன்று இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னா தாவரங்களின் பொது வரலாறு அப்படிங்கிற நூலில் என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, மூதாதையரிடம் உருவான புறத்தோற்றத்தில் ஒத்தமைந்த மூதாதையரிடமிருந்து உருவான இந்த புறத்தோற்றத்தில் ஒத்தமைந்த உயிரின குழுவே சிற்றினம் எனப்படும். அதோட புறத்தோற்றத்தில் ஒற்று அமைந்துச்சு அப்படின்னா அது சிற்றினம் அப்படின்னு விளக்கியுள்ளார். ஸோ அடுத்து கரோலஸ் லினேயஸ் தன்னுடைய இயற்கையின் முறை என்னும் நூலில் சிற்றினம் என்பது வகைப்பாட்டின் அடிப்படை அலகு என குறிப்பிட்டுள்ளார். அவரோட நூலில் வகைப்பாட்டின் அடிப்படை அலகு சிற்றினம் அப்படின்னா குறிப்பிட்டுள்ளார். புறத்தோற்றத்திலும் உடற் செயலியலிலும் ஒத்த பண்புகளை கொண்டு தங்களுக்குள் இனப்பெருக்கம் செய்து இனப்பெருக்க திறன் கொண்ட வழித்தோன்றல்களை உருவாக்கும் உயிரின தொகுதி சிற்றினம் என வரையறுக்கப்பட்டுள்ளது. இதுதான் இப்போ ஜான் ரே அப்படிங்கிறவர் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டில் அவரோட நூல் என்ன அப்படின்னா தாவரங்களின் பொது வரலாறு அப்படிங்கிற நூலில் சிற்றினம் அப்படின்னா என்னன்னு கூறியிருந்தார். அதாவது பொது மூதாதையரிடமிருந்து உருவான புறத்தோற்றத்தில் ஒத்தமைந்த உயிரின குழுவே சிற்றினம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கடுத்து கரோலஸ் லினேயஸ் தன்னுடைய இயற்கையின் முறை என்ற நூலில் சிற்றினம் என்பது வகைப்பாட்டின் அடிப்படை அலகு என குறிப்பிட்டுள்ளார். ஸோ புறத்தோற்றத்தில் உடல் செயலிலும் ஒத்த பண்புகளை கொண்டு தங்களுக்குள் இனப்பெருக்கம் செய்து இனப்பெருக்க திறன் வழித்தோன்றல்களை உருவாக்கும் உயிரின தொகுதி சிற்றினம் என வரையறுக்கப்பட்டுள்ளது. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் சார்லர் சார்லஸ் டார்வின் தன்னுடைய சிற்றினங்களின் தோற்றம், அதாவது ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த சிற்றினங்களின் தோற்றம் என்ற நூலில் இயற்கை தேர்வு மூலம் சிற்றினங்களுக்கு இடையேயான பரிணாம தொடர்பை விளக்கியுள்ளார். அதான் இயற்கை தேர்வின் மூலமான மூலம் சிற்றினங்களுக்கு இடையேயான அந்த பரிணாம தொடர்பை விளக்கியுள்ளார். ஸோ அடுத்து வந்து வகைப்பாட்டு கல்விக்கான கருவிகள். தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் வெவ்வேறான வகைப்பாட்டு கருவிகள் இருக்கலாம். அப்போ தாவர வகைப்பாட்டிற்கு தாவர பதனங்கள் எனப்படும் ஹெர்பேரியமும் தாவர தோட்டங்களும் கருவிகளாக பயன்படுகின்றன. அப்போ தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் வகைப்பாட்டு கருவிகள் அப்படின்னா தாவரங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா தாவர பதனங்கள், அதாவது பதப்படுத்தி வைக்கிறது ஹெர்பேரியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தாவரங்களை பதப்படுத்தி வைக்கிறதும், அடுத்து தாவரவியல் தோட்டங்கள், இதுதான் கருவிகளாக காணப்படுது, கல்விக்கான கருவிகள். இதை பார்த்து நம்ம ஹெர்பேரியத்தை பார்த்து தான் அந்த பதப்படுத்தி வைக்கப்பட்ட அந்த தாவரங்களை பார்த்து தான் நம்ம அதை கற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா தாவர வகைப்பாட்டிற்கான தாவர பதனங்கள், அடுத்து தோட்டங்கள், அந்த தோட்டங்களை பார்த்து நம்ம கற்றுக்கலாம். அடுத்து விலங்குகள் வகைப்பாட்டிற்கு அருங்காட்சியகங்கள், வகைப்பாட்டிற்கு வகைப்பாட்டு திறவுகோள்கள், விலங்கியல் பூங்காக்கள் மற்றும் கடல் பூங்காக்கள் போன்றவை பயன்படுகின்றன. ஸோ அதுக்கடுத்து நேரடி களப்பணி, ஆய்வு செய்தல், அடையாளம் காணுதல், வகைப்படுத்துதல், பாதுகாத்தல் மற்றும் ஆவணப்பதிவு செய்தல் போன்றவை வகைப்பாட்டிற்கான கருவி கூறுகளாகும். நேரடி களப்பணி, ஆய்வு செய்தல், அடையாளம் காணுதல், வகைப்படுத்துதல், இதெல்லாம் பாதுகாத்தல், ஆவணம் பதிவு செய்தல், இதுதான் வகைப்பாட்டிற்கான கருவி கூறுகளாகும். ஸோ சில முக்கிய வகைப்பாட்டு கருவி கூறு, அதாவது கருவி கூறுகளை பற்றி இப்போ கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதில் பாரம்பரிய வகைப்பாட்டு கருவிகளில் வகைப்பாட்டு திறவுகோல், இப்போ நம்ம பார்த்தோம்ல வகைப்பாட்டு திறவுகோல் அப்படின்னா உயிரினங்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை ஒப்பிட்டு ஆராய்ந்து உருவாக்கப்பட்டவை. இதுதான் ஒவ்வொரு வகைப்பாட்டு நிலைக்கும் ஒரு தனி வகையான திறவுகோல் காணப்படுகிறது. உயிரினங்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை ஆராய்ந்து உருவாக்கப்பட்டது தான் அந்த வகைப்பாட்டு திறவுகோல் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி அந்த இப்போ நம்ம பார்த்த விலங்கியல் பூங்கா அப்படிங்கிறது வண்டலூர் விலங்கியல் காட்சி சாலை எனப்படும். அதாவது அறிஞர் அண்ணா விலங்கியல் பூங்கா சென்னையின் தென்மேற்கு பகுதியில் பொதுமக்கள் பார்வைக்காக உருவாக்கப்பட்டது. இது ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் விரிவடைந்துள்ளது. இது இந்தியாவில் மிகப்பெரிய விலங்கியல் பூங்காக்களில் ஒன்றாக திகழ்கிறது. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் இப்பூங்காவில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வகையான தாவர விலங்குகளோட சிற்றினங்கள் பாதுகாக்கப்படுகிறது. அவ்வளோ சிற்றினங்கள் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. ஸோ அதுக்கடுத்து அருங்காட்சியகம். அரு இப்போ அருங்காட்சியகம் அப்படின்னா பதப்படுத்தி வைக்கப்பட்ட தாவர விலங்குகளின் தொகுப்பு உயிரியல் அருங்காட்சியகம் எனப்படும். தாவரங்கள் மற்றும் விலங்கு, அங்கே அதை தாவரங்களில் பார்த்தோம்ல ஹெர்பேரியம், அந்த மாதிரி பதப்படுத்தி வைக்கப்பட்ட தாவர விலங்குகளின் தொகுப்பு உயிரியல் அருங்காட்சியகம் எனப்படும். இங்கு கண்டு உணரவும் கற்கவும் பயன்படுகிறது. மரபற்று போன மற்றும் உயிருடன் உள்ள விலங்குகளின் மாதிரிகள் வழியாக அவ்வுயிரிகளை பற்றி அறிந்து கொள்ள இது உதவுகிறது.
அந்த மரபு இல்லாமல் போனால், அதான் மரபற்று போன உயிருடன் உள்ள விலங்குகளின் மாதிரிகள், அந்த மாதிரியின் வழியாக அவ்வுயிரிகளை பற்றி அறிந்து கொள்ள இது உதவுகிறது. ஸோ அதுக்கடுத்து விலங்கியல் பூங்காக்கள். விலங்கியல் பூங்காக்கள் அப்படிங்கிறது மனித மேற்பார்வையுடன் கூடிய பாதுகாப்பான வனப்பகுதியில் காட்டு விலங்குகளை வைத்திருத்தல் விலங்கியல் பூங்காக்கள் எனப்படும். இது வந்து அந்த விலங்குகளை வந்து மனிதன் மேற்பார்வையோட ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியில் வைக்கிறது தான் விலங்கியல் பூங்கா. ஸோ விலங்குகளின் உணவு முறைகளையும் நடத்தை முறைகளையும் அறிந்து கொள்ள இவை உதவுகிறது. அதோட உணவு முறைகள் மற்றும் நடத்தை இதெல்லாம் அறிந்து கொள்றதுக்கு இந்த விலங்கியல் பூங்காக்கள் பயன்படுகிறது. அடுத்து கடல் பூங்காக்கள். கடல் பூங்காக்கள் என்னென்னா, இங்கு பாதுகாப்பான சூழலில் கடல்வாழ் உயிரினங்கள் வைக்கப்பட்டுள்ளன. கடல் கடலில் வாழக்கூடிய அந்த உயிரினங்களை மட்டும் பாதுகாப்பான சூழலில் வைக்கிறது தான் அந்த கடல் பூங்காக்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரி, அதுக்கடுத்து அச்சிடப்பட்ட வகைப்பாட்டு கருவிகள் பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அச்சிடப்பட்ட வகைப்பாட்டு கருவிகள் அப்படின்னா அடையாள அட்டைகள், விளக்கங்கள், கள வழிகாட்டிகள் மற்றும் விளக்க குறிப்பேடுகள் ஆகியவை இவ்வகையில் அடங்கும். அங்கே பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு அடையாள அட்டை இருக்கும், அதில் விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. க அதோட கள வழிபாட்டுகள், விளக்க குறிப்பேடுகள், இது எல்லாமே அதில் இருக்கும். அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதான் பிரிண்டடு வகைப்பாட்டு கருவிகள் அப்படின்னு சொல்லுவோம், பிரிண்டடு டாக்ஸானமிக்கல் டூல்ஸ். ஸோ அந்த அடையாள அட்டையில் உள்ள குறிப்புகளை வச்சு அந்த ஆர்கானிசத்தை பற்றி நம்ம அறிஞ்சிக்கிறது. ஸோ நெக்ஸ்ட்டு மூலக்கூறு அளவிலான வகைப்பாட்டு கருவிகள். மூலக்கூறு அளவிலான அப்படின்னா புதிய தொழில்நுட்பங்களின் வளர்ச்சி பாரம்பரிய வகைப்பாட்டு கருவியிலிருந்து மூலக்கூறு அளவிலான வகைப்பாட்டு கருவிகளை உருவாக்க உதவியுள்ளன. இன்னைக்கு உள்ள புதிய தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி தான் அந்த பாரம்பரிய வகைப்பாட்டு கருவிகளிலிருந்து மூலக்கூறு அளவிலான வகைப்பாட்டு கருவிகளை உருவாக்க உதவியுள்ளன. இப்போ பாரம்பரியமாக நம்ம இப்போ அதான் முன்னாடி பார்த்தோம். இப்போ பாரம்பரிய வகைப்பாட்டு கருவிகள்ங்கிறது என்ன, அந்த வகைப்பாட்டு திறவுகோல், அருங்காட்சியகம், விலங்கியல் பூங்காக்கள், கடல் பூங்காக்கள், அப்புறம் என்ன அச்சிடப்பட்ட வகைப்பாட்டு கருவிகள், இது எல்லாம். ஸோ இது வந்து பாரம்பரிய வகைப்பாட்டு கருவிகள். ஸோ இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி, அதான் புதிய தொழில்நுட்பங்களோட அந்த வளர்ச்சியினால் அந்த பாரம்பரிய வகைப்பாட்டு கருவிகளிலிருந்து என்ன மூலக்கூறு அளவிலான வகைப்பாட்டு கருவிகள் கருவிகளை உருவாக்க உதவியுள்ளன. அதிக துல்லியம் மற்றும் நம்பகத்தன்மை ஆகியவை இம்முறைகளின் சிறப்பு அம்சங்களாகும். ரொம்ப துல்லியமாக இருக்கும், நம்ம அதில் நம்பலாம். அதான் இதோட சிறப்பு அம்சம். ஸோ கீழ்கண்ட முறைகள் அப்போ அந்த வகைப்பாட்டியலில் எப்படி அப்படின்னா, ஒரு உயிரின் டிஎன்ஏவில் உள்ள குறுகிய மரபு குறியீடுகளை வைத்துக்கொண்டு அவ்வுயிரினம் குறிப்பிட்ட சிற்றினத்தை சார்ந்ததா என்று அறிய டிஎன்ஏ வரி குறியீடு பார்கோடிங்னு சொல்லுவோம், தொழில்நுட்பம் உதவுகிறது. அப்போ அந்த டிஎன்ஏவோட பார்கோடு, டிஎன்ஏ வரி குறியீடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த வரி குறியீடை வச்சு இந்த உயிரினம் அந்த குறிப்பிட்ட சிற்றினத்தை சார்ந்ததா என்பதை கண்டுபிடிக்கலாம். அறியறதுக்கு தான் இந்த டிஎன்ஏ பார்கோடிங்ஸ் வரி குறியீடு பயன்படுது.
ஸோ ஒரு மரபு குழுமத்தில் உள்ள ஜீன்களுக்கு இடையேயான ஒற்றுமை வேற்றுமைகளை டிஎன்ஏ வரிசை அமைப்பு மூலம் கண்டறிய டிஎன்ஏ கலப்பாக்கம் பயன்படுது. அதான் ஒரு மரபு குழுமத்தில் உள்ள ஜீன்களுக்கு இடையே அந்த ஜீனில் உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை கண்டறிகிறது டிஎன்ஏ வரிசை அமைப்பு, அதாவது டிஎன்ஏ கலப்பாக்கம் மூலம் இதை கண்டுபிடிக்கலாம், ஒரு ஜீனில் உள்ள ஒற்றுமை மற்றும் வேற்றுமைகள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து டிஎன்ஏ வரி குறியீடு அப்படின்னா, அதாவது மரபு குறியீடுகளை வைத்துக்கொண்டு அவ்வுயிரினம் வந்து எந்த சிற்றினத்தை சார்ந்தது, குறிப்பிட்ட சிற்றினத்தை சார்ந்ததா என அறியலாம். இது வந்து ஜீன்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமைகளை அறியலாம். இதெல்லாம் வந்து என்ன இப்போ மூலக்கூறு அளவிலான வகைப்பாடு, அது அந்த ஜீன்களோட அந்த ஒற்றுமை அதை அறிகிறது டிஎன்ஏ கலப்பாக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அதான் டிஎன்ஏ ஹைபிரிடைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். என்ன தொழில்நுட்பம் உதவுகிறது. அப்போ டிஎன்ஏவில் உள்ள சிறப்பு அமைப்புகளை அறிந்து ஒப்பிடுவதன் மூலம் உயிரிய அடையாளம் காண டிஎன்ஏ ரேகை அச்சிடுதல் தொழில்நுட்பம் உதவுகிறது. அப்போ உயிரினங்களில் உயிரிய அடையாளம் காண டிஎன்ஏ ரேகை அச்சிடல் தொழில்நுட்பம், டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் அப்படின்னு சொல்கிறோம், இது உதவுகிறது. அதோட சிறப்பு அமைப்புகளை அறிந்து ஒப்பிடுவதன் மூலம் உயிரியை நம்ம ஈஸியாக அடையாளம் காணலாம். இதான் மூலக்கூறு வகைப்பாட்டு கருவியில் இது ஒன்று, D N A finger printing method. So அடுத்து ஒத்தமைவு டிஎன்ஏ மூலக்கூறுகளின் வரிசை அமைப்பில் உள்ள வேற்றுமைகளை டிஎன்ஏ மாதிரிகளை பல துண்டங்களாக்குவதன் மூலம் அறியலாம். ஒத்தமைப்பு டிஎன்ஏ, ஒரே அமைப்புள்ள டிஎன்ஏ மூலக்கூறுகளின் வரிசை அமைப்பில் உள்ள வேற்றுமைகளை டிஎன்ஏ மாதிரிகளை பல துண்டங்களாக ஆக்குவதன் மூலம் அறியலாம். இம்முறைக்கு வரையறுக்கப்பட்ட துண்டங்களின் பல்வேறு தன்மைகளின் பகுப்பாய்வு என்று பெயர். வரையறுக்கப்பட்ட துண்டங்களின் பல்வேறு தன்மைகளின் பகுப்பாய்வு என்று பெயர். அந்த டிஎன்ஏ துண்டங்களை தனித்தனியாக பிரித்து அதன் மூலம் அதோட தன்மையை அறியலாம். அதான் அதாவது பல துண்டங்களை ஆக்குவதன் மூலம் அறியலாம் எதை, அந்த வேற்றுமைகளை. ஸோ அதுக்கடுத்து ஒற்று ஒற்றை ஜீனையோ அல்லது ஜீனின் பகுதியையோ பாலிமரேஸ் சங்கிலி வினையை பயன்படுத்தி பெருக்கி பின் அதனை வகைப்பாட்டு கருவியாக பயன்படுத்தலாம். ஒரு ஜீனு அல்லது ஜீனின் அந்த ஒரு சின்ன பகுதியோ பிசிஆர் டெக்னிக், அதாவது பாலிமரேஸ் சங்கிலி வினை அப்படின்னு சொல்லுவோம். இந்த வினையை பயன்படுத்தி என்ன பெருக்கி அது நிறைய மல்டிப்ளிகேஷன் ஆகி பெருக்கி பின்பு அதை வகைப்பாட்டு கருவியாக பயன்படுத்தலாம். அதான் சொல்லியிருக்கேன், ஒத்த ஜீன் அல்லது அந்த ஜீனோட ஒரு சின்ன துண்டு பகுதியையோ இந்த பிசிஆர் டெக்னிக் பாலிமரேஸ் சங்கிலி வினையை பயன்படுத்தி பெருக்கி அதை ஒரு வகைப்பாட்டு கருவியாக நம்ம பயன்படுத்தலாம். இதுதான் மூலக்கூறு அளவிலான வகைப்பாடு. இப்போ இதில் என்னென்ன பார்த்த மூலக்கூறு அளவிலான வகைப்பாடு அப்படின்னா, ஃபஸ்ட்டு டிஎன்ஏ வரி குறியீடு, அதுக்கடுத்து டிஎன்ஏ கலப்பாக்கம், அதுக்கடுத்து டிஎன்ஏ அந்த ஃபிங்கர் பிரிண்டிங், ரேகை அச்சிடல் தொழில்நுட்பம். அதுக்கடுத்து பிசிஆர் பாலிமரேஸ் சங்கிலி வினை. இதெல்லாம் மூலக்கூறு அளவிலான வகைப்பாட்டு கருவிகள். இதை பயன்படுத்தி அந்த மூ ஜீன்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை கண்டறியலாம். ஸோ அதோட அந்த அமைப்பை அதை ஜீனை பல துண்டங்களாக்கி அந்த ஒரு துண்டுலேருந்து அதோட வகைப்பாட்டு கருவியாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. அந்த ஃபைனலாக பிசிஆர் டெக்னிக்கு. அதே மாதிரி ஒவ்வொன்றும் ஒற்றுமை வேற்றுமைகளை கண்டறியலாம். குறிப்பிட்ட சிற்றினமா அப்படிங்கிறத நம்பகத்தன்மையோட இதில் நம்ம அறியலாம் அப்படிங்கிறத மூலக்கூறு அளவிலான வகைப்பாடு. இதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். பாரம்பரிய வகைப்பாட்டு கருவிகள், மூலக்கூறு வகைப்பாட்டு கருவிகள். பாரம்பரியம்ங்கிறது நம்ம தான் பூங்காக்கள், பதப்படுத்தி வைக்கப்பட்ட அந்த தாவர விலங்குகள், இது எல்லாம் அது வந்து பாரம்பரியம். இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி அதுதான் இந்த வரி குறியீடு, டிஎன்ஏ கலப்பாக்கம், இது எல்லாம். ஸோ நெக்ஸ்ட்டு சிற்றினங்களை கண்டறியும் தானியங்கி கருவிகள். சிற்றினங்களை கண்டறியும் தானியங்கி கருவிகள் அப்படின்னா அவ இப்போ நம்ம பார்த்தோம் இப்போ எப்படியெல்லாம் நம்ம சிற்றினங்களை கண்டறியலாம் அப்படின்னு. இம்முறை கணினி சார்ந்த கருவிகளை உள்ளடக்கியதாகும். அதான் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து டிஜிட்டல் ஆட்டோமேட்டட் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். டிஏஐஎஸ்ஒய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதான் தானியங்கி டிஜிட்டல் கண்டறியும் முறை, டிஜிட்டல் ஆட்டோமேட்டட் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம், தானியங்கி டிஜிட்டல் கண்டறியும் முறை. அதுக்கடுத்து தானியங்கி இலைத்தாவி கண்டறியும் தொகுப்பு, automated leaf hopper identification system அப்படின்னு சொல்லுவோம். தானியங்கி இலைத்தாவி கண்டறியும் தொகுப்பு, ஏஎல்ஐஎஸ்ன்னு கொடுத்தாவே தானியங்கி இலைத்தாங்கி தாவி கண்டறியும் தொகுப்பு அப்படின்னு சொல்லணும். அடுத்து வந்து A B I S automated bee identification system, தானியங்கி தேனி கண்டறியும் தொகுப்பு, தானியங்கி தேனி கண்டறியும் தொகுப்பு அதுக்கு அடுத்து உள்ளது. ஸோ அதுக்கடுத்து அதாவது தானியங்கி முறையில் சிற்றினங்கள் கண்டறியப்படுது கண்டறியப்படும் சிலந்திகள், குளவி, தேனி அப்படின்னு சொல்லுவோம். S P I D A species identification automatically, species identification automatically, அதான் spider, wasp, bee, wing character. அதான் தானியங்கி முறையில் சிற்றினங்கள் கண்டறியப்படும் சிலந்திகள், குளவி, தேனி. அடுத்து வந்து தேனீக்களின் சிறகுகளை வைத்து கண்டறிதல், தேனீக்களின் சிறகுகள், அந்த சிறகுகளை வைத்து கண்டறிதல் அப்படின்னு சொல்லுவோம். அதான் honey bee wing identification, honey bee wing identifications, அதான் தேனீகளின் சிறகுகளை வைத்து கண்டறிதல். இதான் இப்போ ஃபஸ்ட் ஒன். எஸ்பிஐடிஏ அப்படின்னா தானியங்கி முறையில் சிற்றினங்கள் கண்டறியப்படுதல். அதாவது பக்கத்தில் சிலந்தி, குளவி, தேனின்னு போட்டுக்கிற வேண்டியதான். அதுக்கடுத்து தேனீகளின் சிறகுகளை வைத்து கண்டறிதல். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஒன் அப்படின்னா தானியங்கி டிஜிட்டல் கண்டறியும் முறை. அதுக்கடுத்து தானியங்கி இலைத்தாவி கண்டறியும் தொகுப்பு. அடுத்து தானியங்கி தேனி கண்டறியும் தொகுப்பு. இதான். அதுக்கடுத்து புதிய வகைப்பாட்டு கருவிகள். செல்லு நுண்ணுறுப்புகளின் மூலக்கூறு அமைப்புகளை மின்னணு நுண்ணோக்கி வழி படத்தின் மூலம் அறிதல். அதான் புதிய வகைப்பாட்டியல் கருவி அப்படின்னா செல் நுண்ணுறுப்புகளை, மூலக்கூறு அமைப்புகளை, இந்த செல்லோட உள்ளுறுப்புகளில் உள்ள அந்த மூலக்கூறு அமைப்புகளை மின்னணு நுண்ணோக்கி வழி படத்தின் மூலம் அறியலாம். அடுத்து நடத்தையியலின் அடிப்படையிலான கருவிகள். அப்போ நடத்தையியலின் அடிப்படையிலான கருவிகள் அப்படின்னா உயிரிகளின் நடத்தை பண்புகளின் அடிப்படையில் அவற்றை வகைப்படுத்துதல் ஆகும். உயிரிகளோட அந்த நடத்தை பண்புகள் அடிப்படையில் அவற்றை வகைப்படுத்துதல் ஆகும். எடுத்துக்காட்டு பறவைகளின் ஒலி, உயிரொலி உமிழ்தல் போன்றவை. இந்த பறவைகளோட ஒலி, அதான் உயிரிகளின் நடத்தை பண்புகளின் அடிப்படையில் அவற்றை வகைப்படுத்துதல், அந்த பறவைகளோட ஒலியை வச்சு கண்டுபிடிக்கிறது. ஸோ அதுக்கடுத்து மின்னியல் சார்ந்த வகைப்பாட்டு கருவிகள். இப்போ மின்னியல் சார்ந்த வகைப்பாட்டு கருவிகள்னால் லண்டனில் உள்ள இயற்கை அருங்காட்சியகத்தால் வடிவமைக்கப்பட்ட இனோடாக்சா அப்படின்னு சொல்லுவோம். லண்டனில் உள்ள இந்த இயற்கை அருங்காட்சியகத்தில் வடிவமைக்கப்பட்டது, இயற்கையாகவே உள்ள அந்த அருங்காட்சியகம். அதில் இனோடாக்சா என்னும் மின்னியல் சார்ந்த மூலத்தில் சிற்றினங்களின் கணினி சார்ந்த படங்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன. அப்போ அங்கே உள்ள அந்த இனோடாக்சாங்கிறது மின்னியல் சார்ந்த மூலத்தில் சிற்றினங்களோட கணினி சார்ந்த விளக்கங்கள் சார்ந்த விளக்கங்களும் படங்களும் அதில் தட தரப்பட்டிருக்காங்க. ஸோ அப்போ அதன் மாதிரி தான் மின்னியல் சார்ந்த வகைப்பாட்டு கருவிகள், இ டாக்ஸானமிக் ரிசர்ச் ரிசோர்ஸ், மின்னியல் சார்ந்த வகைப்பாட்டு கருவிகள் இ டாக்ஸானமிக் ரிசோர்சஸ். ஸோ லண்டனில் உள்ள அந்த இயற்கை அருங்காட்சியகத்தால் வடிவமைக்கப்பட்ட இனோடாக்சா என்னும் மின்னியல் சார்ந்த மூலத்தில் இந்த சிற்றினங்களோட கணினி சார்ந்த படங்களும் விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் மின்னியல் வகைப்பாட்டு கருவிகள். ஸோ இப்போ ஃபஸ்ட் நம்ம இதில் பார்த்தது சிற்றினங்களின் கோட்பாடு அப்படின்னா சிற்றினங்களோட என்பது வந்து வகைப்பாட்டின் அடிப்படை அளவு சிற்றினம் அப்படின்னா. ஸோ அதுக்கடுத்து ஜான் ரே அப்படிங்கிறவர் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு அந்த இயரில் தாவரங்களின் பொது வரலாறு என்ற நூலில் என்ன அந்த சிற்றினம் அப்படின்னா என்னென்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க. மூதாதையரிடமிருந்து உருவான புறத்தோற்றத்தில் ஒத்தமைந்த உயிரின குழுவே சிற்றினம். மூதாதையரிலிருந்து உருவான புறத்தோற்றத்தில் ஒத்தமைந்த உயிரின குழுவே வந்து சிற்றினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கரோலஸ் லினேயஸ் தன்னுடைய நூலான சிற்றினம் அதை என்பது என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க இயற்கையின் முறை என்னும் நூலில். எந்த நூல் அப்படின்னா இயற்கையின் முறை. ஸோ அதில் சிற்றினம் என்பது வகைப்பாட்டின் அடிப்படை அளவு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போதில் சார்லஸ் டார்வின் இயற்கைகளின் அதாவது சிற்றினங்களின் தோற்றம் என்ற நூலில் இயற்கை தேர்வின் மூலம் சிற்றினங்களுக்கு இடையான பரிணாம தொடர்புகளை விளக்கியுள்ளார். சிற்றினங்களுக்கு இடையே உள்ள தொடர்பை இயற்கை தேர்வின் மூலம் விளக்கியுள்ளார். இதுதான் அந்த மூணு பேரோட நூல். மூணு பேரோட நூல் அப்படின்னா தாவரங்களின் பொது வரலாறு ஜான் ரே, அதே மாதிரி புறத்தோற்றத்தில் கரோலஸ் லின்னேயஸ் அவரோட நூல் அப்படின்னா இயற்கையின் முறை, அதாவது சார்லஸ் டார்வின் நெக்ஸ்ட்டு அவரோட நூல் அப்படின்னா சிற்றினங்களின் தோற்றம். அதுக்கடுத்து வகைப்பாட்டு கல்விக்கான கருவிகள் அப்படிங்கிறத தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்தோம். கல் வகைப்பாட்டு கருவிகளில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பாரம்பரிய வகைப்பாட்டு கருவிகள், இன்னொன்று மூலக்கூறு அளவிலான வகைப்பாட்டு கருவி. இப்போ பாரம்பரியங்கிறது வகைப்பாட்டு திறவுகோல் பார்த்தோம், அருங்காட்சியகம், விலங்கியல் பூங்காக்கள், கடல் பூங்காக்கள், அச்சிடப்பட்ட வகைப்பாட்டு கருவிகள். அதே மாதிரி மூலக்கூறு அடிப்படையிலான வகைப்பாடு அப்படின்னா டிஎன்ஏ வரி குறியீடு, டிஎன்ஏ கலப்பாக்கம், டிஎன்ஏ ரேகை அச்சிடல், அடுத்து வந்து பிசிஆர் பாலிமரேஜ். இந்த எல்லாம் வந்து என்ன, இதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வகைப்பாட்டு கல்விக்கான கருவிகள் இவையெல்லாம். ஸோ அதுக்கடுத்து சிற்றினங்களை கண்டறியும் முறைக்கு பார்த்தோம். அடுத்து புதிய கருவிகள் நுண்ணோக்கி மூலமாக மூலக்கூறு அமைப்புகள், த செல்லு நுண்ணுறுப்புகளோட மூலக்கூறு அமைப்புகளை நுண்ணோக்கி மூலமாக அறிதல் வந்து புதிய வகைப்பாட்டுகள் கருவி, இன்னைக்கு உள்ள புதிய வகைப்பாட்டுகள் கருவி அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி நடத்தையில் அடிப்படையிலான கருவிகள் அப்படிங்கிறது நடத்தை, அந்த உயிரினங்களோட அந்த ஒலியை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கிறது. அப்போ இன்னைக்கு உள்ள டெக்னாலஜியில் லண்டனில் இயற்கையாகவே அமைந்த அருங்காட்சியகத்தில் இனோடாக்ஸா அப்படின்னு சொல்லுவோம். InnoTaxa means integrated open taxonomic access அப்படின்னு சொல்லுவோம். இன்டகிரேட்டட் ஓப்பன் டாக்ஸானமிக் அக்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மின்னியல் சார்ந்த மூலத்தில் சிற்றினங்களோட கணினி சார்ந்த படங்களும் விளக்கங்களும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் மூலமாக நம்ம அறியலாம். Okay, thank you students.